சென்னையில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வேணுகோபால் இல்ல திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கழக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy மணமக்களை வாழ்த்தினார். சென்னை கொரட்டூர் அக்ரஹாரம் பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் கழக மருத்துவ அணி செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான வேணுகோபால் இல்ல திருமண வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கழக பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் edappadi k palanisamy மணமக்கள் ராகுல், ஜோதி ஆகியோரை வாழ்த்தினார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர்கள் Ponnaiyan, Jayakumar, Benjamin, Madhavaram Murthy, Abdul Rahim, PV Ramana, மாவட்ட கழக செயலாளர்கள் அலெக்சாண்டர், சிறுணியம் பலராமன் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள் மற்றும் புரட்சி பாரதம் கட்சியின் தலைவர் ஜெகன்மூர்த்தி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர். முன்னதாக நிகழ்ச்சிக்கு வருகை தந்த கழக பொதுச் செயலாளர் edappadi k palaniswamiக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது.